Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக எச்சரிக்கை விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்னடா எச்சரிக்கையான விஷயம் டக்குன்னு சொல்லுடா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. கிரகணமானது நாளை நாள் வலுவாக நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொருவருக்குமே வீட்டில் கிரகண தோஷமானது ஏற்படும். இந்த கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு 5 முக்கியமான விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணோம். அந்த 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கிரகணத்துடைய தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு அந்த 5 விஷயங்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ண முடியும். இந்த 5 விஷயங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எச்சரிக்கையான விஷயங்கள். அதனால் கண்டிப்பாக இந்த எச்சரிக்கையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொண்டே ஆகணும். தெரிஞ்சுக்கொண்டா மட்டும்தான் நீங்கள் எச்சரிக்கையாக நீங்கள் நடந்து சில ஆபத்தான விளைவுகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றிய சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நாளை நாள் ரத்த நிறமாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலவானது மாறப்போகுது. அதனால் நாளை ஒரு நாள் இந்த விஷயங்களை கண்டிப்பாக நாம் ஃபாலோ பண்ணும் என்பது ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு காலையில் வந்து இந்திய நேரப்படி நடக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக ரசிக்கிறது இந்தியாவில் முடியாது. காரணம், பகல் நேரத்தில் கிரகணம் பதிவாகிறதுனால பார்க்க முடியாது. மற்ற உலக நாடுகளில் கிரகணத்தை பார்க்க முடியும். அதனால் மற்ற உலக நாடுகளில் நாம் நடக்கிறத வந்து நம்ம வீட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபோன் மூலிமா பார்க்கலாம். ஸோ நாளை நாள் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் அதாவது நிலவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத்த சிவப்பாக மாறும். இது பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ரம்மியமாக இயற்கையின் அதிசயமாக இருக்கும். இது உலக நாடுகளில் தெரிவதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு கிடைச்சதுன்னா எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கிரகணத்துடைய வீடியோ போடுறேன். அதை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஆக்சுவலி சந்திர கிரகணம் அப்படிங்கிறது என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம் என்னங்கிறது தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கிரகணம்னா என்ன, சந்திர கிரகணம்னா என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. சூரியனை பூமி சுற்றுகிறது, பூமியை நிலவு சுற்றுகிறது. இது மூன்றுமே ஒரே நேர்கோட்டில், அதாவது முதல்ல சூரியன், அடுத்து பூமி, கடைசியாக நிலவு. இவங்க 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் வருகை தரக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு தான் கிரகணம் என்று அழைக்கப்படுது. இந்த நேரத்தில் சூரியனுடைய ஒளி வந்து நிலவு மீது விழாது, ஆனால் பூமி மீது விழுந்து நிலவுக்கு எதிரொலிக்கும். இதனால தான் நிலவு நாளை நாள் ரத்த நிறத்தில் சிவப்பாக தோன்றும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதைத்தான் நாளை நாள் சந்திர கிரகணம் என்று கூறப்படுகிறது.
ஆக்சுவலி சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விதத்தில் நடக்கும். பாதி கிரகணமாக நடக்கும், சில நேரம் முழு கிரகணமாக நடக்கும். இந்த டைம் நாளை நாள் முழு கிரகணமாக நடக்க போகுது. ஏன்னா இந்திய நேரப்படி காலையில் 9:20க்கு ஸ்டார்ட் ஆகி 3:30 வரைக்கும் இருக்க போகுது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வரைக்கும் இருக்க போகுது. இதனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முழு கிரகணமாக பார்க்கப்படுது. இது இந்தியாவில் தெரியாது. காரணம், இந்தியாவில் பகல் பொழுதுல நடக்கிறதுனால. இதனால் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நாம் இந்த கிரகணம் நடக்கிறத நாளை நாள் பார்க்க முடியாது. ஆனால் அமெரிக்காவில் பார்க்க முடியும். அமெரிக்காவில் இன்று மார்ச் 13ஆம் தேதி இன்னைக்கு இரவே வந்து அங்கு பதிவாகுது 10:57 மணிக்கு. ஸோ அந்த டைமே கிரகணம் அங்கெல்லாம் தெரிய ஆரம்பிக்கிறதுனால அங்கு வந்து இந்த கிரகண நிகழ்வை வந்து பார்க்க முடியும். இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்தியாவில் நமக்கு மார்ச் 14ஆம் தேதி நாளை நாள் காலையில் பதிவாகுது. மற்ற உலக நாடுகளில் அதுவும் அமெரிக்காலலாம் மார்ச் 13ஆம் தேதி இரவு 10:57 மணிக்கு பதிவாகி மார்ச் 14ஆம் தேதி அதிகாலை 2:31க்கு முடிவடையுது. ஸோ சந்திர கிரகணம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நேரத்தில் வந்து பார்க்க முடியும். ஸோ கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் சிவப்பு நிறத்தில் தெரியும். அதெல்லாம் தெரியறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் கிரகணத்துடைய தாக்கமானது கண்டிப்பாக ஏற்படும். இந்த கிரகணத்துடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் வந்து இருக்குது. அந்த ஐதீகம் சொல்வது என்ன, அந்த 5 விஷயங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அந்த 5 விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பெண்கள் ஆண்கள் அனைவருமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நாளை நாள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா தலைக்கு குளிக்கிறது தான். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிக்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. சாஸ்திரங்கள் படி எந்த கிரகணமாக இருந்தாலும் சரி, கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளிக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. கிரகணம் முடிந்த உடனே குளிக்கணும். கிரகணத்தின் போது வளிமண்டலத்தில் உள்ள நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை திடீரென அதிகரிக்கும். இது வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு நமக்கு கேடு விளைவிக்கும். எனவே நாளை நாள் கிரகணம் முடிந்த உடனே ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் குளிக்க வேண்டும். இது வந்து அறிவியாளர்களே வந்து கூறியிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியல் சொல்லுக்கேற்ப நாளை நாள் தலைக்கு ஃபஸ்ட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஆண் பெண் குழந்தைகள் பெரியவங்க எல்லாருமே வந்து குளிச்சிருங்க. இது ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ரெண்டாவது, நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா வீட்டை சுத்தம் செய்கிறது. கிரகணம் முடிந்தவுடன் நீங்கள் தண்ணீர் வந்து வீட்டை வந்து சுத்தம் பண்ணணும். தண்ணீரில் தான் சுத்தம் பண்ணுவோம். ஆனால் என்ன தண்ணீரில் சுத்தம் பண்ணணும்னா இந்த மாதிரியான தண்ணீரில் சுத்தம் பண்ணணும். என்ன தண்ணினா மஞ்சள் மற்றும் வேப்பிலை, இது ரெண்டும் சேர்த்து அந்த தண்ணீரை வந்து வீட்டை ஃபுல்லாக வந்து சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டை சுத்தம் செய்கிறது, வீடு முழுவதும் அதுக்கப்புறம் புனித தீர்த்தம் அல்லது கோமியம் கிடைச்சதுன்னா அதை வைத்து தெளிக்கணும். இது ரெண்டாவதாக பண்ண வேண்டிய விஷயம். ஃபஸ்ட்டு கிரகணம் முடிஞ்சதும் தலைக்கு குளிக்கணும். ரெண்டாவது வீட்டை சுத்தம் செய்யணும். வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய தண்ணீர் சாதாரணமாக இருக்கக்கூடாது. மஞ்சள் வேப்பிலை இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி வந்து நம்ம தண்ணீரை வந்து கொண்டு வீட்டை சுத்தம் செய்யணும். அப்புறம் வீடு சுத்தம் செய்ததுக்கு பின்னாடி வீடு ஃபுல்லாக புனித தீர்த்தம் இல்லைன்னா கோமியை தெளிக்கணும். இது ரெண்டாவது செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் மூணாவது செய்ய வேண்டிய விஷயம் பூஜரையில் விளக்கேற்றணும். மத நம்பிக்கைகள் படி, அறிவியல் நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது வீட்டு பூஜரையை மூடி வைத்திருப்போம். ஸோ கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு பூஜரையை திறந்தது சுத்தம் செய்யணும். அப்புறம் கடவுள் சிலைகளையும் நம்ம சுத்தமான தண்ணீரில் கொண்டு கழுவ வேண்டும். அதன் பிறகு மீண்டும் சிலைகளை வந்து நம்ம வந்து அழகாக அடுக்கி வைத்து விளக்கேற்றி பூஜரையில் வழிபாடு செய்ய வேண்டும். இது மூணாவதாக செய்ய வேண்டிய கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இதை ஃபாலோ பண்ணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நான்காவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா தானங்க. கிரகணங்கிறது ஒரு அசுபமான காலமாக கருதப்படுது. எனவே நம்ம கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நான் சொன்ன அந்த மூன்று வேலைகளை செய்ததுக்கு பின்னாடி இந்த வேலையை செய்வது நல்லது. அது என்ன வேலைனா தானம் செய்வது. தானியங்கள், சமைத்த உணவு, உடைகள் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்க வேண்டும். இப்படி தானமாக வழங்குறதுனால வீட்டில் ஒரு வகையான மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை வந்து அதிகரிக்க செய்யும். அதனால் நாலாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்ய வேண்டிய இந்த தானத்தை செய்யாமல் இருக்காதீங்க. நான்காவதாக கண்டிப்பாக இந்த தானங்கிற விஷயம் வந்து ஏதாவது ஒன்று செய்யணும் ஒருத்தருக்காவது. அப்புறம் ஐந்தாவதாக நாளை நாள் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா விலங்குகளுக்கு பறவைகளுக்கு உணவளிக்கிறது. ஸோ இதுவும் கண்டிப்பாக மோஸ்ட்டாக செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. கிரகணத்தினால ஏற்படக்கூடிய பேரிடர்களை தவிர்க்க, அதாவது கிரகணத்தினால ஏற்பட்ட பேரிடர்களை தவிர்க்க நம்ம ஐந்தாவதாக விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிக்கணும். இது ரொம்ப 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 நல்லது. முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பசுவிற்கு தீவனம் கொடுக்கணும். பறவைகளுக்கு கூரை மேலே தானியம் மற்றும் தண்ணீரை வைக்கணும். காக்கைக்கு உணவு வந்து வைக்கணும். இதெல்லாம் நல்லது. ஆக்சுவலி இப்போ நான் சொன்ன இவை யாவுமே வந்து அறிவியல் பூர்வமாகவும் சொல்லப்பட்டிருக்கு, ஆன்மீக ஜோதிடமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆன்மீக ஜோதிட நம்பிக்கையின்படி நாளை நாள் இந்த 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ கிரகண தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த மாதிரி கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இந்த விஷயங்களை செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.